ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மகர ராசி நேயர்களுக்கு புதுசாக அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பழிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். இனிமேல் உங்களுக்கு நடக்கும். நம்ம மகர ராசிக்காரங்க எப்போவுமே தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற சுயநலம் கொண்டவங்க கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும், அதாவது ஒட்டுமொத்த சமுதாயமுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொது நல குணத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கவங்க. நீங்கள் இந்த சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இரவு பகல்னு பார்க்காம தூக்கத்தை கூட தொலைச்சிக்கிட்டு உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. இந்த உலகத்தில் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்க, அதையெல்லாம் நீங்கள் ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டீங்க. உங்களோட சொந்த வாழ்க்கை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான உறவுகள் வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனைன்னு வந்துட்டா போதும், உடனே ஓடி போய் முன்னாடி நின்று உதவி செய்யக்கூடிய தங்கமான மனசு கொண்டவங்க நம்ம மகர ராசிக்காரங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மகர ராசி அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்கள் நினைக்கிறது அந்த ஆற்றாமை எனக்கு தெளிவாக புரியுதுங்க. மகர ராசிக்கார நேயர்களே, கவலைப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அந்த கஷ்டமான சூழல்கள் எல்லாமே அப்படியே மெல்ல மெல்ல கரைஞ்சு போக போகுதுங்க. இனிமே உங்களுடைய வாழ்க்கையே ஒரு அருமையான அழகான வாழ்க்கையாக மாறப்போகுது. குறிப்பாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இருந்த அந்த நீண்டகால திருமண தடைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கேற்ற ஒரு சரியான ஒரு உன்னதமான வாழ்க்கை துணையோட கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நமக்குன்னு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. அப்புறம் இந்த பூர்வீக சொத்து விஷயமா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் இப்போ ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களை நியாயமா வந்து சேர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து இனி உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க அனுபவிச்ச அத்தனை வேதனைகளுக்கும் விடிவு காலம் பிறக்க போகுது. உங்களோட உடல்நிலை இப்ப ரொம்ப ஆரோக்கியமா இருக்க போகுது.
ரொம்ப நாளாக உங்கள் மனசை வாட்டிட்டு இருந்த அந்த மன கவலைகள் எல்லாமே குறைய போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்க போகுது. குடும்பத்தில் அடுத்தடுத்து சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். பாதியிலேயே தடைபட்ட நின்ன வேலைகள் எல்லாமே இனிமேல் ஒன்றன் பின் ஒன்றாக கடகடன்னு நடக்க தொடங்க போகுதுங்க. முக்கியமாக பண வரவு ரொம்பவே மேம்படும். கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு நல்ல மனிதரோட நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. மற்றவங்க மத்தியில் உங்களோட மதிப்பும் மரியாதையும் இப்போ நல்ல உயர போகுதுங்க. உங்களுக்குள்ள மறைஞ்சிருந்த தனி திறமைகள் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் ரொம்ப நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தேவையில்லாத சில உறவுகள், அதாவது உங்களுக்கு தொந்தரவாக இருந்தவங்க அவங்களாவே உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. மன உறுதி அதிகரிக்கும். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் தெரியும். பழைய சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்குள்ள அதிகமாகும். இதனால நீங்க உங்க வாழ்க்கைக்கு தேவையான சரியான முடிவுகளை நீங்களே எடுக்க தொடங்குவீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற நிறைய வாய்ப்புகள் வரும். வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்கும். அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகளில் உங்களுக்கு துணையா இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில பலவிதமான நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒன்று விடாம நிறைவேற போகுது. முக்கியமா ஒரு விஷயம் கவனிங்க. உங்களை இனி வேண்டவே வேண்டாம் அப்படின்னு உங்களை உதறி தள்ளிட்டு போன அதே சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வர போகிறாங்க. உங்கள் வாழ்க்கையே அவ்வளோ அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. மகர ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்மையிலேயே ஒரு வழி பிறக்கும் காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா மகரத்தில் இப்போ 4 கிரகங்கள் சேருது. அதோட செவ்வாய் உச்சம் பெற போறாரு. இதனால சொத்து சேரும், அரசு பதவி கிடைக்கும், கௌரவமான வேலைகள் தேடி வரும். புதன் பகவான் சூரியனோடு சேர்ந்து புதாதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. சுக்கிரன் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானவர். செவ்வாய் அதை விட ரொம்ப முக்கியமானவர். இவங்க 2 பேரும் 10ஆம் இடத்துல சேரும்போது உங்களுக்கு வெளிநாடு போற வாய்ப்பு, குழந்தை பிறப்பு, காதல் கை கூடுறது, அப்புறம் குபேர யோகங்கள், அதெல்லாம் பெரிய யோகங்க. அது எல்லாமே உண்டாக போகுதுங்க. மகர ராசிக்காரர்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே இப்போ பலிக்க போகுது. உங்கள் ராசியில் சூரியன் உதிக்கிறதுனால நீங்கள் மனசு வச்சா எந்த பிரச்சனையும் உங்களால் சரி செய்ய முடியும். ஆனால் ஒரு விஷயம், மகர ராசியில் சூரியன் இருக்கிறதுனால பெரிய பிரயோஜனம் இல்லையேன்னு சில சமயம் தோணலாம். ஏன்னா அவர் 8ஆம் இடத்துக்கு உடையவன். அவர் உங்கள் உடம்புல உட்கார்ந்து ஆதிக்கம் செலுத்துறப்போ நம்ம சொல்கிறத மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது நடக்காது. உண்மையை சொல்ல போனால் முதல்ல நம்ம சொல்கிறத நம்மளே கேட்கறதில்ல. 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வேகம் மற்றும் உணர்ச்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். யாராவது ஏதாவது சொன்னால் அதை மனசில் வச்சுக்கிட்டு பழி வாங்க தோணும். ஆனால் தயவு செஞ்சு அதையெல்லாம் அப்படியே மறந்துவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிருங்க. மகரத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால சொந்த வீடு மற்றும் நிலம் வாங்குற யோகம் நல்லாவே இருக்குங்க. வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போவீங்க. ஆனால் செவ்வாய் சில நேரங்களில் கோபத்தையும் ரவுடித்தனத்தையும் கொடுத்துருங்க. வண்டியில் போகிறப்ப யாராவது தெரியாமல் உரசிட்டா கூட சண்டைக்கு போகாமல் கொஞ்சம் பொறுமையாக போங்க. ஏன்னா கை நீட்டிட்டா அப்புறம் போலீஸ் கேஸ்னு தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரும். அதனால் டென்ஷன் ஆகாமல் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க.
5ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் மற்றும் சுக்கிரன் உங்க உடம்புல இருக்கிறதுனால நல்ல ரொமான்ஸ் வரும். வீட்டில் மனைவி கிட்ட அன்பா இருப்பீங்க. திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். பர்சனல் லைஃப் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஆனால் பொது வாழ்க்கையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. போட்டி பொறாமைன்னு சண்டை போட்டுக்கிட்டு வேலையை விட்டுட்டு போயிடாதீங்க. எப்பவும் அமைதியாக இருங்க. 6ஆம் இடத்துக்குரிய புதன் பகவான் உடம்புல இருக்கிறதுனால சிலருக்கு மூச்சடைப்பு, ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் வைங்க. ராகு பகவான் இப்போது 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பெரும் பணம் வந்து சேரும். ஏதாவது டீலிங், கமிஷன், புரோக்கரேஜ் மூலமாக நல்ல பணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி இருந்தாங்கன்னா அதன் மூலமாக பெரிய லாபம் கிடைக்கும். அதே மாதிரி செல்வாக்கு உச்சம் பெறதுனாலையும் உங்களுக்கு வந்து நல்ல மதிப்பு, மரியாதை, உங்கள் கௌரவம், அந்தஸ்து எல்லாமே உயருதுங்க. 4 கிரகங்கள் ஒன்றா சேர்றதுனாலையும் இனி வரக்கூடிய நாட்கள் முழுவதுமே உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் அளவற்ற மகிழ்ச்சியும் கிடைக்கும். போட்டி தேர்வுகள் எழுதுறவங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். உங்களை உதறி தள்ளிட்டு போனவங்க உங்களை தேடி வருவாங்கன்னு சொன்னேன்ல, அது கண்டிப்பாக நடக்கும். மகராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு புதிய தொடக்கமாக இருக்க போகுது. வேலை பளு அதிகமாக இருந்தாலும் அந்த உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்கும். மேல் அதிகாரிகளோட ஆதரவு நிச்சயமா உங்களுக்கு இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், இடமாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். வருமானம் நிலையா இருக்கும். பணம் கைக்கு அதிகமாக வரும். ஆனால் சேமிப்புல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. காதலில் இருந்த குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு வரும். தவறான புரிதல்கள் எல்லாம் சரியாயிடும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆனால் பெற்றோர் ஆதரவு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். வீட்டில் அமைதி நிலவும். தேவையற்ற பயத்தை மனசிலிருந்து தூக்கி போற்றுங்க. அதுதான் உங்கள் முன்னேற்றத்திற்கு நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் குறிப்பாக எலும்பு, மூட்டு வலி, முதுகு வலி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தினமும் காலையில் நடைப்பயிற்சி அல்லது யோகா பண்ணுறது உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தூக்கத்தில் ஒரு கட்டுப்பாடு இருக்கட்டும். பரிகாரமாக சனிக்கிழமைகள் அன்னைக்கு சனி பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஓம் சனீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் அப்படியே காணாமல் போயிடும். உங்கள் எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டும் தாங்க நடக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமாக கிடைச்சே தீரும். உங்கள் வாழ்க்கை நிலை இப்போ ரொம்ப உறுதியாக நல்லபடியாக இருக்குங்க. உங்கள் கனவுகள் நனவாகும். உங்களை வேண்டான்னு தூக்கி போட்ட சொந்த பந்தங்கள் இனி உங்களை தேடி வருவாங்க. அதுக்கேற்ற காலம் இது. உங்கள் வாழ்க்கையே ஒரு சொர்க்கமாக மாறப்போகுது. ஆனால் நீங்கள் சில விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. கோபமாக பேசாமல் சொற்களை கட்டுப்பாடோடு பேச பழகிக்கோங்க. பண விஷயத்தில் திடீர் செலவுகளை குறைங்க. கடன் கொடுக்கறதோ அல்லது வாங்குறதோ இருந்தால் ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம். உடல் நலத்தை அலட்சியம் செய்யாதீங்க. தூக்கம் ரொம்ப முக்கியம். பழைய கசப்பான நினைவுகளை தோண்டி எடுக்காதீங்க. ரகசியமான விஷயங்களை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. முக்கியமாக சோஷியல் மீடியாவில் தேவையில்லாத பதிவுகளை போடாதீங்க. உணவு பழக்கத்தில் ஒரு கட்டுப்பாடு இருக்கட்டும். நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட ரொம்ப நெருங்கி பழகாதீங்க. எந்த ஒரு ஒப்பந்தத்திலையும் கையெழுத்து போடுறப்போ ஒரு முறைக்கு 2 முறை யோசிச்சு போடுங்க. யாருக்கும் லேசாக வாக்குறுதி கொடுத்துறாதீங்க. தேவையான இடத்துல இல்லை அப்படின்னு சொல்ல கற்றுக்கோங்க. அப்போதான் நீங்கள் எந்த பிரச்சனையிலையுமே சிக்காமல் இருக்க முடியும். நம்ம ராசி மண்டலத்தில் 10வதா வரக்கூடிய நம்ம மகர ராசி, இதோட அதிபதி சனி பகவான். உத்ராடம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதங்களில் பிறந்தவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. உங்களுக்கு நட்பு ராசிகளா ரிஷப ராசிக்காரங்க, கன்னி ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க, விருச்சக ராசிக்காரங்க இவங்க எல்லாரும் இருப்பாங்க. நீங்கள் ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்க. உங்களோட அழகான பேச்சாலேயே எதிரிகளை கூட நண்பர்களாக மாத்துற வித்தை உங்களுக்கு தெரியும். உங்கள் குடும்பத்துக்காக மொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணிக்கிறவங்க நீங்கள். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது, எங்களுக்கு எப்படி இருக்குன்னே தெரியல, எங்கே இருக்குதுன்னே தெரியலனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்காங்கன்னு நம்பி மனதார வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். எந்த கோவிலுக்கு போனாலும் விடிவு காலம் கிடைக்கலையேன்னு வருத்தப்படுறவங்க தினமும் காலையில் எழுந்த உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணம் பண்ணுங்க. அவரோட அனுகிரகம் இருந்தாலே போதும், மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல, சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே ஒளிரச் செய்யுங்க. அதே மாதிரி இன்னொரு பரிகாரம் சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. உங்களுடைய ராசி அதிபதி யாருங்க? சனி பகவான். அவர் ஒருத்தவரை வலுப்படுத்தினாலே போதும், மற்ற கிரகங்கள் எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக மாறிடுவாங்க. அதனால் சனிக்கிழமைகள் தோறும் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி மனதார வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் எல்லாமே விலகிரும். இந்த உலகத்தில் யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சிருக்கவங்களா, இல்லை பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, இல்லை பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா? இதில் யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இப்போ உங்களுக்கு அமைய போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனி கவலை, கண்ணீர் இதுக்கெல்லாம் இடமே இல்லைங்க. சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் இனி உங்களுக்கு நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.